மற்றொரு அவேகனிங் புதன்கிழமைக்கு அவேகனிங் லைவ் வரவேற்கிறோம். இது Jennifer LeClaire அவேகனிங் பிரார்த்தனை மைய இயக்கத்தின் நிறுவனர். நாங்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட நாடுகளில் உள்ளோம். அவேகனிங் பிரேயர் ஹப்ஸ் டாட் காமில் எங்களுடன் சேர்வீர்கள் என்று நம்புகிறேன். நான் ஒவ்வொரு வாரமும் செய்வது போல சில தகவல்கள், சில போதனைகள், சில உபகரணங்களை இடைமறித்தல் துறையில் பகிர்ந்து கொள்கிறேன். மேலும் நான் என் பக்தி நூலான தி இன்டர்செசர்ஸ் டெவோஷனல் அதிலிருந்து வாசிக்கிறேன். அதை நான் விரிவாக்குகிறேன். நான் அதை விரிவாக விளக்குகிறேன். நான் உங்களை இடைமறித்தல் துறையில் உயர்த்த உதவும் சிறு தகவல்களை வெளியிடுகிறேன். நாங்கள் உபகரணங்களை வழங்குகிறோம். போராட்ட இடைமறித்தலில் ஆழமாக செல்வதற்காக நாங்கள் உங்களுடன் சேர்வீர்கள் என்று நம்புகிறேன். நாங்கள் ஆன்மாக்கள் காப்பாற்றப்பட, தேவாலயங்கள் புத்துயிர் பெற, நாடுகள் விழிப்புணர்வு அடைய வேண்டும் என்பதற்காக முயற்சிக்கிறோம். அதுவே எங்கள் உந்துதல், அதுவே எங்கள் திட்டம், அதுவே எங்கள் கட்டளை. ஆகையால் தயவு செய்து சேருங்கள். நம்முடன் ஆழமாக செல்ல விரும்பினால் awakening prayer hubs dot com new இல் மேலும் அறியலாம். ஆகையால் இன்றைய கற்றலுக்குள் நுழைவோம். நான் வாசித்து பின்னர் நமது ஒருபோதும் ஒருபோதும் பிரார்த்தனை செய்யாமல் இருக்காதீர்கள் என்ற பதிவிலிருந்து விளக்குகிறேன். உங்களுக்கு ஒரு வேத வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்து பதினாறு இல் எப்போதும் மகிழுங்கள், இடைவிடாமல் பிரார்த்தியுங்கள் என்று கூறுகிறது. சில மொழிபெயர்ப்புகள் பிரார்த்தனை செய்யாமல் இருக்காதீர்கள் என்று கூறுகின்றன. ஆகையால் நினைக்கலாம், நாங்கள் அதை எப்படி செய்வது? இன்னைக்கு நுழைவோம். இயேசுவின் நாமத்தில் ஆண்டவரே, உங்கள் மக்களுக்கு கேட்க உதவுங்கள், காண உதவுங்கள், புரியவும், இதயங்களை ஊக்குவிக்கவும். அப்போஸ்தலர் பவுல் பரிசுத்த ஆவியின் சக்தியால் மற்றும் ஊக்கத்தால் கற்றுக் கொடுத்தபடி இடைவிடாமல் பிரார்த்திக்க அவர்களுக்குள் ஒரு தீயை ஏற்றுங்கள். ஆகையால் பவுல் விசுவாசிகளுக்கு ஒரு உத்தரவை வழங்கினார். அவர் கூறினார், இடைவிடாமல் பிரார்த்தியுங்கள். சில மொழிபெயர்ப்புகள் தொடர்ந்து பிரார்த்தியுங்கள் என்று கூறுகின்றன. தொடர்ந்து இது இடைவிடாமல் சாமச்சிஸ் நிலைத்திருக்கிற பிரார்த்தனையாகும். மற்றொரு மொழிபெயர்ப்பு இடைவிடாமல் இடைவிடாமல் மற்றும் டி நிலைத்திருக்கும் பிரார்த்தனையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறது. மற்றொரு மொழிபெயர்ப்பு பிரார்த்தனை செய்யாமல் நிறுத்தாதீர்கள் என்று சொல்லுகிறது. ஆகையால் பவுல் இதை ஒரு முறை கூறியிருந்தால் சரி, அது போதுமானதாக இருந்திருக்கும் இல்லையா? அவர் ஒன்று தெசலோனிக்கர் ஐந்து பதினாறில் அந்த வார்த்தைகளை ஒரு முறை கூறியிருந்தால் அது ஒரு கட்டளையாக இருந்திருக்கும் இல்லையா? இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், தொடர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள், பிரார்த்தனை செய்யாமல் நிறுத்தாதீர்கள், பிரார்த்தனையில் இடைவிடாமல் மற்றும் நிலைத்திருங்கள். ஆனால் அவர் இந்த கட்டளையை மீண்டும் ஒலிக்கிறார். அவருடைய சொல்லுகிறார். இதுவே இரட்டை சாட்சியாகும். இது சீரற்ற கூற்று அல்ல, இது ஒரு பரிந்துரை அல்ல, இது ஒரு கட்டளை. இது ஒரு கட்டளை. இங்கே பாருங்கள், ரோமர் பன்னெண்டு பன்னெண்டு ரோமர் பன்னிரண்டு பன்னெண்டு. நம்பிக்கையில் மகிழ்ச்சி, துன்பத்தில் பொறுமை, பாபன் பிரார்த்தனையில் நிலைத்திருங்கள். நிலைத்திருப்பது என்பது விசுவாசமாக இருப்பது, நிலைத்திருப்பது என்பது உறுதியாக இருப்பது. அதனால இது இரண்டு சாட்சிகள். இப்போது மூன்றாவது சாட்சி இங்கே, எபேசியர் ஆறு வசனம் பதினெட்டு.
போல் நம்மை அறிவுறுத்துகிறார். எல்லா நேரங்களிலும் மற்றும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஆவியில் பிரார்த்தனை செய்யுங்கள், எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் எல்லா விசுவாசிகளுக்காக எங்கும் உங்கள் பிரார்த்தனைகளில் நிலைத்திருங்கள். இப்போ பிரார்த்தியுங்கள். பொலிடர் கூறினார், அவர் நாவுகளில் பிரார்த்தனை செய்தார். இது ஆவியில் பிரார்த்தனை செய்வதின் ஒரு அம்சமாகும். மற்றவர்களை விட அதிகமாக. அவர் சொல்கிறார், நான் ஆவியில் பிரார்த்தனை செய்தேன், உங்களையெல்லாம் விட அதிகமாக. தெற்கில் நாம் இப்படித்தான் சொல்லுவோம், உங்களையெல்லாம். அதனால் இங்கு மூன்று மடங்கு சாட்சி உள்ளது. வேதாகமம் கூறுகிறது, இரண்டு அல்லது மூன்று சாட்சிகளின் வாயால் ஒவ்வொரு வார்த்தையும் நிலைநிறுத்தப்படட்டும். பிரார்த்தனை சுவாசிப்பதைப் போல இருக்க வேண்டும். நாம் எப்போதும் கடவுளுடன் பேசிக் கொண்டிருக்க வேண்டும். முன்னர் ஒரு கற்றலில் ஆஹ் நம்ம பிரார்த்தனை என்ன என்பதை பற்றி பேசினோம், சரியா? பிரார்த்தனை என்ன? நாம் எப்போதும் ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் பிரார்த்தனை செய்ய வேண்டும். ஒரு பிரச்சனை எழும்பும் போது அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். அதுக்காக நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நாம ஒரு தடையை சந்திக்கும் போது அதுக்கு நாம் பேச வேண்டும், சரியா? அது கட்டளையிடும் பிரார்த்தனை. பாருங்கள், வந்து நாம் கடவுளிடம் வேண்டுகிறோம் மற்றும் எதிரியை கட்டளையிடுகிறோம். நமக்கு தேவைப்படும் ஏதாவது இருந்தால் அதை நமக்கு கொடுக்க கடவுளை கட்டளையிட மாட்டோம். நம்ம அதை அவரிடம் கேட்கிறோம். ஒவ்வொரு நல்ல மற்றும் பரிபூரணமான பரிசும் ஒளியின் பிதாவிடமிருந்து வருகிறது. இன்பை ஆனால் எதிரி வழியில நின்றால் எதிரியை நகர்த்த கடவுளிடம் கேட்க மாட்டோம். நாம் இயேசுவின் பெயரில் எதிரியை நகர்த்த கட்டளையிடுகிறோம். மேலும் இடைவிடாமல் பிரார்த்தனை செய்கிறோம். இது ஒரு வாழ்க்கை முறை. இது உங்கள் வாழ்க்கையை மாற்றும் ஒரு வாழ்க்கை முறை. இந்த மனநிலையை ஏற்றுக்கொண்டால் உங்கள் உடனடி எதிர்வினை பயம் அல்லது கவலை அல்லது பதட்டம் அல்லது கோபம் அல்லது மனச்சோர்வு அல்லாமல் பிரார்த்தனையாகும் வரை நேரம் எடுக்கும். நேரம் எடுக்கும். ஆனால் நீங்கள் அதை செய்ய முடியும். உங்கள் முதல் உள்ளுணர்வு பிரார்த்தனை செய்வது ஆகும் வரை நேரம் எடுக்கும். உங்கள் முதல் பதில் இடையீடு செய்வது ஆகும். நேரம் எடுக்கும். ஆனால் இது உங்களுடைய தொடக்க புள்ளி. இது உங்கள் தொடக்க புள்ளி. நான் நம்புகிறேன் நீங்கள் இந்த வார்த்தைகளை நினைவில் வைத்துக் கொள்வீர்கள். ஒரு வாய்ப்பு வந்தால் நாங்கள் எங்கள் சொந்த வலிமையில் அந்த வாய்ப்பை பிடிக்க முயற்சிக்க மாட்டோம். அது தெய்வீக வாய்ப்பு என்றாலும் கூட. நாம் கடவுளை நம்புகிறோம். நாம் பிரார்த்தித்து உதவி கேட்கிறோம், பிரார்த்தித்து அருள் கேட்கிறோம், பிரார்த்தித்து கிருபை கேட்கிறோம், பிரார்த்தித்து ஞானம் கேட்கிறோம், பிரார்த்தித்து வெற்றியை கேட்கிறோம். மனிதன் கிறிஸ்துவை தவிர நாம் எதையும் செய்ய முடியாது. ஆனால் நல்ல செய்தி என்னவென்றால் நாங்கள் கிறிஸ்துவை விட்டு பிரிந்தவர்கள் அல்ல. வேதாகமம் கூறுகிறது, அவன் தேவையின் நேரத்தில் மிகவும் நெருக்கமான உதவியாக இருக்கிறான். அது நமக்காக மட்டுமல்ல. நினைவில் கொள்ளுங்கள், நாங்கள் நமக்காக பிரார்த்திக்கவில்லை. கென்னத் ஹேகின் என் நால்வரும் அதற்கு மேல் எதுவும் இல்லை என்று கூறுவார். இல்லை, நாங்கள் இடையாரா பிரார்த்திக்கிறோம். எனவே ஏதாவது செய்தி எங்களை கலக்கும் போது நாங்கள் உடனடியாக பிரார்த்திக்கிறோம். ஒரு சுமையை பற்றிய எங்கள் உடனடி எதிர்வினை அதை போக்க முயற்சிக்காதது. அது கடவுளிடமிருந்து வந்த சுமை. அது ஒரு பிரார்த்தனை. பிரார்த்திக்கிறோம். நான் school of the spirit W W W dot school of the spirit dot டிவியில் செய்திகளை மீது ஒரு முழு பாடநெறி வைத்துள்ளேன். பவுல் அதை மூன்று முறை கூறினார்.
இப்போது அவர் இயேசுவின் வார்த்தைகளை கேட்டிருக்கலாம். அவர் தமது சீடர்களுக்கு ஒரு உவமை கூறினார். லூக்கா பதினாறு ஒன் இல் இயேசு கூறினார், ஆண்கள் எப்போதும் பிரார்த்திக்க வேண்டும் மற்றும் மனம் தளரக்கூடாது. சரி, பெண்களும் அதே போல மக்கள் எப்போதும் பிரார்த்திக்க வேண்டும் மற்றும் மனம் தளரக்கூடாது. கேளுங்கள், கேளுங்கள், இது இடையறா பிரார்த்தனையாளரின் பணி. ஆனால் அதை எப்படி செயல்படுத்துவது? எப்படி நம்ம முக்கியமான விஷயங்கள்ல இறங்குவோம்? வாழ்க்கையின் பரபரப்பான வேகத்துடன் இடையறாது எப்படி உண்மையில் பிரார்த்திக்க முடியும்? நான் முழு நேர ஊழியத்தில் இருக்கிறேன், ஆனால் எப்போதும் இல்லை. நான் இரட்டை தொழிலில் இருந்தேன். சரியா? ஒரு தொழில் இருந்தது, வணிகங்கள் இருந்தன, ஒரு ஊழியம் இருந்தது. பெரும்பாலான வளங்கள், நேரம் வணிக உலகில் சென்றது. நான் மூத்த தலைவராக இருந்தேன். கரிஸ்மா மேகசின் இன் முதல் பெண் ஆசிரியராக இருந்தேன். பெரும்பாலான நேரத்தை எடுத்துக்கொண்டது. ஆனால் கடவுள் அதை மாற்றத் தொடங்கினார். எந்த வழியிலும் ஊழியர்கள் உட்கார்ந்து பிரார்த்திக்க நேரமில்லை. நாம் நேரத்தை ஒதுக்க வேண்டும். ஏனெனில் ஊழியத்தின் வாழ்க்கையின் பரபரப்பான வேகம் உண்மையாகவே உள்ளது. ஆகவே முதலில் கிறிஸ்துவால் வந்த இந்த நான்கு மடங்கு கட்டளையை ஆவியால் வழிநடத்தப்பட்ட பவுலால் எதிரொலிக்கப்பட்டதை நாம் எப்படி கடைபிடிப்பது? எப்போதும் பிரார்த்திக்க வேண்டும் என்ற இந்த கட்டளையை நாம் எப்படி கடைபிடிப்பது? பிரார்த்தனை வாழ முடியாது. நீங்கள் அறிந்திருப்பீர்கள், எடாரிடே டைப் கடவுள் எனக்கு பிரார்த்தனையை என் வாழ்க்கையின் பணியாக மாற்றச் சொன்னபோது நான் அவேகனிங் தொடங்கிய நேரம் ஒரு தேவாலயம் உருவானது. டாயபெனேலில் மையம் அவேகனிங் மையங்களை உருவாக்கினோம். இதில் நீங்கள் சேர விரும்புகிறோம். டாயமெம்பரேண்டில் கடவுள் பிரார்த்தனையை உங்கள் வாழ்க்கையின் பணியாக மாற்றுங்கள் என்று சொன்னபோது அவர் என்ன சொல்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. நாம் பிரார்த்தனை அறையில நாளும் உட்கார்ந்து பிரார்த்திக்க, பிரார்த்தனை புத்தகம் எழுத, பிரார்த்தனை வீடியோ உருவாக்க நான் கற்பிக்க வேண்டுமா? நான் என்ன செய்ய வேண்டும்? நான் நாளெல்லாம் என் பிரார்த்தனை அறையில் இருக்கவில்லை. ஆனால் நான் முன்பு இருந்ததை விட பிரார்த்திக்கிறேன். உம் ஆனால் அது என்ன? அது என்ன? முடிவில் இடையறாத பிரார்த்தனையின் மனப்பாங்கில் நுழைவது, எல்லாவற்றையும் பிரார்த்தனையின் சூழலில், பிரார்த்தனையின் கண்ணோட்டத்தில், கடவுளுடன் பேசுவதில் வடிகட்டுவது. பாருங்கள், நமக்கு பொறுப்புகள் உள்ளன. அதை கடவுள் நன்றாகவே அறிவார். நீங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அழைத்துச் செல்ல வேண்டும், நடக்கவும், உணவு தயாரிக்கவும், துணி சுத்தம் செய்யவும், வேலைக்கு செல்லவும். ஆகையால் இடையறாத பிரார்த்தனை என்பது வாழ்க்கையின் மீது பிரார்த்தனையான மனப்பாங்கை எடுப்பது. இடையறாத பிரார்த்தனை என்பது இடையறாதவர் இயேசுவின் அழைப்புக்கு பதிலளிக்க தயாராக இருப்பது. அவர் உங்கள் எண்ணை அழைத்தால், நீங்கள் அறிந்திருக்கிறீர்களா? உங்களுக்கு ஜூரி கடமை அட்டைகள் அஞ்சலில் கிடைக்கிறதா? சரி, சொல்ல விரும்பலாம். ஜூரி சேவை விரும்ப மாட்டார்கள். பிரார்த்தனை சேவை விரும்ப வேண்டும். கடவுள் உங்களுக்கு அட்டையை அனுப்பும் போது, இதய கதவை தட்டும் போது, நடுவிராத்திரி எழுப்பும் போது, இடையறாத பிரார்த்தனை ஒரு பகுதி அழைப்புக்கு பதிலளி. இடையறாத பிரார்த்தனை செய்வது என்பது நமது இயற்கை மற்றும் ஆன்மீக சூழலுக்கு ஆன்மீகமாக விழிப்புடன் இருக்கவும், நாளின் முழுவதும் நாங்கள் உணர்ந்த பிரச்சினைகள் குறித்து பிரார்த்தனை தீர்வாளராக சேவை செய்யவும் பொருள்படும்.
இடையறாத பிரார்த்தனை செய்வது, நான் சொன்னது போல, கடவுளின் வார்த்தைக்கு இணங்காத சூழ்நிலைகள் எழும்போது உடனடி எதிர்வினையாக பிரார்த்தனை செய்வது. ஆனால் நடைமுறையில் இடையறாத பிரார்த்தனை செய்வது என்பது அடிக்கடி பிரார்த்தனை செய்வதை குறிக்கிறது. அடிக்கடி பிரார்த்தனை செய்வது, பிரார்த்தனையின் பதிலை காணும் வரை அல்லது அது ஆன்மாவில் முடிந்துவிட்டது என்று உணரும் வரை விடாமல் இருப்பது. இடையறாத பிரார்த்தனை செய்வது இடையூறு செய்பவரின் கட்டளையாகும். மேலும் இது சாத்தியமானது. இது ஒரு மனநிலை எஸ் மற்றும் ஒரு இதய நிலை. இது பிரார்த்தனையில் பாய தயாராக இருக்கும். மேலும் நீங்கள் இதை செய்ய முடியும். நான் உங்களுக்காக பிரார்த்திக்க விரும்புகிறேன். தயவுசெய்து அவேக்கனிங் பிரேயர் ஹப்ஸில் எங்களுடன் சேரவும். நீங்கள் இதை இங்கே ஆப்பில் பார்க்கிறீர்கள். நீங்கள் மேலும் அறிய ஒரு பொத்தானை காணலாம் அல்லது W W W awakening prayer hubs dot com new க்கு சென்று பாருங்கள். நீங்கள் மூன்றாம் உலக நாடுகளில் இருந்தால் நீங்கள் ஒரு அனுசரணைக்கு தகுதி பெறலாம். எங்களுடைய அனுசரணையாளர்கள் மேற்கு உலகில் மையங்களை அனுசரிக்கவில்லை, ஆனால் உலகம் முழுவதும் இடையூறு செய்பவர்களை வளர்க்க உறுதியாக இருக்கிறோம். உங்களை எங்கள் குடும்பத்தில் காண விரும்புகிறோம். எனவே சரிபார்க்கவும். என்னை பிரார்த்திக்க விடுங்கள். தந்தையே, இயேசுவின் நாமத்தில் இடைவிடாமல் பிரார்த்திக்க உதவுவீராக. தேவையை உணரும்போது அனைத்தையும் காணும், அறியும், செய்யும் சக்தி கொண்ட தேவனாகிய உமக்கு எங்கள் வேண்டுதலை தர தைரியமாக கிருபையின் சிம்மாசனத்திற்குச் செல்ல உதவுவீராக. எங்கள் மனதை மாற்றுவதற்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் இடைவிடாமல் பிரார்த்திக்க எங்கள் மனப்பாங்குகளை மாற்ற உதவுகிறீர். ஆமென் மற்றும் ஆமென். சரி, நான் உங்களுடன் மீண்டும் வருகிறேன். கற்பனைகள் மற்றும் பயிற்சிகளை நீங்கள் தவறவிடாமல் இருக்க உங்கள் தொலைபேசியில் அறிவிப்புகளை.